பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா முஷியவாகன வாமன ரூப விளம்பிதசூத்ர வாமனரூப மகேஸ்வரபுத்ர விக்னவிநாயக பாத ஜெய் கணேச ஜெய்கணேச ஸ்ரீகணேச ஸ்ரீகணேச ரக்ஷமம் ஸ்ரீ பகவதி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஸ்ட்ராலஜர் டாக்டர் சுவாமி ஹரிகர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாசு வருஷம் ராகு கேதுனுடைய பேர்ச்சி அதாவது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு ராகுகேதுனுடைய பயிற்சிகள் நடக்கிறது அந்த ராகு கேது பயிற்சிகளை பற்றி சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அடியன் சக்தி சுவாமியாகிய நானும் டாக்டர் ஹரிகர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையங்கார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இப்பொழுது ராகுகேது பயிற்சிகளை பற்றி பார்ப்போம் அனைவருக்கும் ஹரிஹர் சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்ம ஒவ்வொரு வருஷமும் வருஷ கிரகங்கள் பயிற்சி கேது பயிற்சி சனி பயிற்சி பலன்கள் வருஷ பலன்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு வரோம் அந்த வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நிகழும் மங்களகரமான விஸ்வாச வருஷம் சித்திர மாசம் பதிமூணாம் தேதி அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ராகு கேது இடம் பெயர்றாங்க ராகு கேது அப்படின்றத பொறுத்தளவுக்கு சற்றேரக்குறைய பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியிலேருந்து ஒரு ராசிக்கு கடக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்போ இப்போ இருக்கக்கூடிய இடம் மீனத்தில் ராகுவும் கண்ணியில் கேதுவும் இருக்கிறாங்க இப்போ இவங்க இறங்க போகிற இடம் அப்படின்றது ராகு பகவான் அப்படின்றது இறங்க போகிற இடம் அப்படின்றது பூரட்டாதி நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்துலேருந்து மூணாம் பாதமான கும்பத்துக்கு ராகு பகவான் வராரு அதே போல் கண்ணிலேருந்து கேது பகவான் வரக்கூடியது சிம்ம ராசி சிம்ம ராசியில் பொறுத்தளவுக்கு உத்தரம் ஒன்றாம் பாகத்துக்கு வரார் ஒன்று சூரியனுடைய நட்சத்திரத்துக்கு வரார் இன்னொன்று குருவுடைய நட்சத்திரத்துக்கு வரார் ஆனால் ரெண்டு பேரும் வரக்கூடியது அப்படின்றது கேது வரப்போகிறது சூரியனுடைய ராசிக்கு அவருடைய பையனான சனி பகவான் ராசிக்கு வரப்போகிறது ராகு இது இன்னொரு விசேஷம் அப்படின்னாக்க ராகு கேதுக்களுக்கு சொந்த இடம் கிடையாது எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வீடு உண்டு அதே போல் ராகு கேதுக்குன்னு தனியாக வீடு கிடையாது அவர் எந்த இடத்துல இருக்காரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர் ராகுவும் கேதுவும் இப்போ ராகு கடந்த காலகட்டங்களில் குருவோடைய வீட்டில இருந்து குருவுக்கு உண்டான சுபத்தன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு இப்போ இவர் இறங்கக்கூடிய இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கும்ப வீடு கும்ப வீடு அப்படின்றது சனி பகவானோட வீடு அப்போ சனி பகவானோட வீட்டில் ராகு இறங்குறாரு அப்போ ராகு சனி ரெண்டு பேருமே இயற்கை பாவர்கள் அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நல்லது என்னென்ன கெட்டது நடக்க போகுதுன்றதை நம்ம பேச போறோம் அதே போல பார்த்தோம் அப்படின்னாக்க கண்ணிலேந்து கேது பகவான் ஆனவர் உத்தர நட்சத்திரம் நட்சத்திரத்தில் சூரியனுடைய வீட்டில் இறங்குறாரு காரகத்துவம் சூரியன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சொல்லக்கூடியது ஒளி சூரிய வாங்கி தான் அத்தனை கிரகங்களும் செயல்படுது அப்ப கேது அப்படின்றத பொறுத்த அளவுக்கு நுண்கிருமிகளுக்கு அதிபதி அப்ப இந்த கண் ஒளி சம்பந்தப்பட்ட சூரியனுடைய வீட்டில் கேது பகவான் வர்றதுனால உலகத்தில் பொறுத்தளவுக்கு கண் நோய்கள் பெருகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும் ராகு கேது பயிற்சியில அதே போல ராகு வந்து சனி பகவானுடைய வரும்போது எலும்பு மஜ்ஜை இந்த பிராபலங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸோ இப்போ இதை பொறுத்தளவுக்கு ராகு அப்படின்னாக்க பிரம்மாண்டம் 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 எந்த ஒரு காரியத்தையும் பிரம்மாண்டமாக நினைக்கக்கூடியவர் பிரம்மாண்டமாக செய்யக்கூடியவர் ராகு கேது அப்படின்னா ஞானக்காரகன் ஞானக்காரகன் சுருக்கும் தன்மை உண்டவர் சுருக்கும் தன்மை அப்படின்னாக்க நம்ம நூறு அப்படின்னா அது ஒன்றுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் ராகு ஒன்று அப்படின்னா நூறுக்கு பலன் கொடுக்கக்கூடியவர் இதை பற்றி மேலும் விரிவாகவும் விளக்கமாகவும் திரு அஷ்டுவே ஐ சையந்தார் அவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க அதாவது பொதுவாகவே பார்த்தீர்களே ஏன்னால் ராகுவும் கேதுவும் நூற்றி எண்பது பாவை பாவைகளில் இருக்கும் ராகு ஒரு முனையின் ஆரம்பம்னால் கேது ஒரு முனையின் முடிவாக இருக்கும் இந்த ராகு கேத்துவை பொறுத்தவரும் இந்த வருஷம் பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் பத்தாம் மாதம் அக்டோபர் நவம்பரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடும் ஏன்னா ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு மாற்றங்களை கொடுக்கக்கூடியவர் ராகுவும் கேதுவும் ஒரு நட்சத்திர பாதத்துக்கு இரண்டு மாதங்கள் அதாவது அறுபது நாட்கள் வந்து கடந்து செல்லக்கூடியது இந்த ராகுவும் கேதுவும் சரி இந்த ராகு கேத்துவுக்கு வந்து இந்த ராகு கேத்துவினால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய ஜாதகர்கள் இல்லைன்னா இந்த ராசிக்காரர்கள் என்னென்ன பல ஏதாவது பொதுவான எளிமையான பரிகாரம் செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல பார்த்தேங்கன்னா ராகுவை பத்தி எடுத்துப்போம் ராகுவை பத்தி பொழுது முதல்ல அதற்குண்டான உண்டான காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம் காயத்ரி மந்திரம் ராகுனோடது அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் நாகத்வஜாய வித்மகே பத்மஹஸ்தாய தீமகி தன்னோ ராகு பிரச்சோதயாத்து அப்படின்றது வந்து ராகுவுக்கு உண்டான காயத்ரி மந்திரமாக சொல்லப்படுகிறது இது ஒரு நாளைக்கு நாலு முறையாவது சொல்லணும் இது சொல்றதன் மூலியமாக ராகுவினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் வரும் சரி அடுத்து ராகு பகவானுக்கு எந்த கோவிலுக்கு போகலாம் அப்படின்னா ராகு பகவானுக்கு உண்டான கோவில்னு சொல்லக்கூடியது பத்ரகாளி இது வந்து உக்கிரகமாக இருக்கக்கூடிய அம்மனோ அதாவது பெண் தெய்வமோ ஆண் தெய்வமோ இந்த இரண்டு தெய்வங்களையும் எடுத்து அதற்கு வழிபாடு செய்வதன் மூலியமாக ராகு பகவானுக்கு உண்டான அதாவது எளிய பரிகாரங்களில் ஒன்றா சொல்கிறது அதுக்கப்புறம் வந்து இந்த கருப்பு நாகத்திற்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த நாகத்துக்கு வந்து பால் வைக்கிறது இந்த புத்துக்கு பால் தெளிக்கிறது இந்த மாதிரியான வழக்கங்கள் தொன்று தொட்டு நம்மளுடைய இதுல இருக்கு அது வந்து அந்தந்த குலத்தினுடைய வழி பிரகாரம் வந்து அவர்கள் செஞ்சு வருவார்களே ஆனால் அதாவது ஆடி மாதம் தை மாதம் இந்த மாதிரியான மாதங்களில் வந்து அவங்க ரெகுலராக பண்ணுவாங்க அவங்க வீட்டில் மூதாதையர்கள் பண்ணிட்டு இருப்பாங்க அதே மாதிரி சொந்த கோவில் அதாவது தான் பிறந்த ஊர் கோவிலுக்கு சென்று வருவது ஏன் சொல்றேன்னா ராகு என்பவர் பிதாமகர் அதாவது தந்தையின் தாய் தந்தையின் தந்தை வழிபா சொல்லக்கூடியவர் பிதாமகர்ன்னு சொல்லக்கூடியவர் அதாவது ராகுவின் ராகுவை பற்றி சொல்லக்கூடிய அதனால் அவருடைய வழிபாட்டிற்கு சொந்த ஊர்ல சொந்த ஊர் கோவிலுக்கு ஒரு முறையாவது போயிட்டு வர்றதோ அந்த ஊர் கோவிலில் எல்லை கோவில் எல்லை தெய்வங்களுக்கு உண்டான வழிபாடுகளை உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யக்கூடியது நிச்சயமாக ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் சரி இப்போ கேது பகவானை பற்றி பார்க்கலாம் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்த ஞானக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் கேது பகவான் அதீத ஞானத்தை எல்லா விஷயத்திலையும் நுணுக்கி நுணுக்கி அதாவது அதில் வந்து உள்ளுக்குள்ளே போய் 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 நுண்ணறிவை செய்யக்கூடிய நுண்ணறிவை படுத்தக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் கேது பகவானில் எந்த விஷயத்தையும் பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரம் விஷயம் இருந்ததுனாலும் அதில் கடைசியில் ஒன்றுமே இல்லை அப்படின்றத அதாவது வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மொத்தத்தில் வந்து மனசு வந்து ரொம்ப கிளியர் ஆகிடும் ஒன்றுமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்துடும் எந்த ஒரு விஷயத்திலையும் பற்றற்ற நிலையை கொண்டு வந்து விட்டு விடுவார் அதனால இந்த பரதேச வாசம் அதாவது ஒரே இடத்துல தங்காமல் செல்லக்கூடிய அதாவது சித்தர்கள் யோகிகள் இவர்களுடைய போய் அவங்கள போய் சேவிச்சிட்டு வர்றது அவர்கள் இருந்த தளத்திற்கு போயிட்டு வர்றது இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விசேஷம் அதுவரை பார்த்த இல்லையானால் கேத்து பகவானுக்கு உண்டான எளிய அதாவது சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்றது அஷ்டோத்பஜாய வித்மகே சூலஹஸ்தாய தியமகி தன்னோ கேது பிரச்சோதயாத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேது பகவானின் காயத்ரி மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஏழு முறையாவது சொல்லுவதன் மூலியமாக கேத்துவினால் வரக்கூடிய வந்த பிரச்சனைகள் நிச்சயமாக விலகும் இதை தவிர விநாயகருக்கு சதுர்த்திக்கு சதுர்த்தி போய் பாலோ இல்லைன்னா தேங்காய் உடைச்சிட்டு வர்றதோ இல்லை ஒரு ஒன்பது தரம் சுத்திட்டு ஒரு ஒன்பது தோப்பு கரணம் போடுறதன் மூலியமாக நிச்சயமாக ஆஞ்சநேயருக்கும் விநாயகருக்கும் செய்வதன் மூலியமாக கண்டிப்பாக கேத்துவை கேத்துவினுடைய பிரச்சனைகள் வந்து விடுபடலாம் இதை தவிர பார்த்த இல்லையானால் சித்தர்கள் யோகிகள் சொன்னோம் அதை தவிர வந்து இந்த ஆர்டிசம் சைல்டு மன நலம் குன்றியவர்கள் ஏன்னா கேத்து மனசை கலைக்கக்கூடியவர் உங்களை வந்து அப்படியே டிப்ரஸிவ் ஸ்டேட்டில் கொண்டு போவாங்க அதை தவிர ஓரத்தில் உட்கார வச்சு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளக்ஸ் டெவலப் பண்ணக்கூடியவர் இதெல்லாம் வந்து கேத்துவினுடைய செய்யக்கூடிய வேலைகள் அதனால் இந்த ஆர்டிசம் சைல்டுன்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு படிப்புக்கு அதாவது நோட் புக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கிறது இதன் மூலியமாக கேதுவுக்கு உண்டான பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் மொத்தத்தில் பார்த்தேன்னா இந்த ராகு கேது பயிற்சி ஒரு ஒரு ராசிக்காக நம்ம இப்போ சொல்ல போகிறோம் இந்த ராகு கேத்து பயிற்சியில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு ராகுவோ அல்லது கேத்துவோ இல்லை ராகுவும் கேதுவும் சரியாக இல்லை என்றால் இந்த சொன்னக்கூடிய சொல்லிய எளிய பரிகாரங்களை நிச்சயமாக செய்கிறது நல்லது இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ராகு மற்றும் கேதுவின் பயிற்சி என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பார்க்கலாம் ரிஷபராசி நேர்கள் அதாவது கார்த்திய நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதங்களும் ரோகிணி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்களும் மிருகசிரிஷம் ஒன்று ரெண்டு பாதம் ஆக இந்த ஒம்பது பாதம் கொண்டவர்கள் ரிஷபராசிக்காரர்கள் இதுகாலம் வரைக்கும் அதாவது இந்த இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு ராகு கேது பேச்சி ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவர் வந்து உங்களுக்கு லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் இருந்தார் அதே போல் கேது பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருந்தார் ரொம்ப பிரமாதமான வேலைகளை எல்லாம் செய்து கொடுத்துட்டு இருந்தாங்க இப்போ வந்து அவர் வந்து பத்தாம் இடத்துக்கு கும்பத்துக்கு வந்துடுறார் ராகு அதே போல் கேது பகவான் நாலாம் இடத்துக்கு வந்துடுறார் இந்த நாலாம் இடத்துக்கு வர்றதுனாலும் ராகு பகவான் பத்தாம் இடத்துக்கு வர்றதுனாலும் தொழில் துறைகள் வந்து உங்களுக்கு வந்து மேன்மை கூடிய வாய்ப்புகள் உண்டு குடும்பத்தில் உள்ள பெரியவங்களுக்கு வந்து இதனால வந்து ந வருமானங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் மிக மிக அதிகம் நாலாம் இடத்துல இருக்கிற கேதுவினால் மாணவர்கள் படிக்கிறதுக்காக வந்து ப படிப்பு வந்து அவங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமையும் மேலும் அவங்க இவங்களுடைய தாயார் நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தாயாருக்கு கொஞ்சம் உடல்நிலையில் தொல்லைகள் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கும் அதேபோல் பத்தாம் இடத்துலரை சனியோடு சேர்ந்த ராகுவாக இருக்கிறதுனால அது அதனால் வேலை வாய்ப்புலரை இருந்தவங்களுக்கு அதிகமான அதாவது பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டத்தில் தரக்கூடிய வாய் அமைப்பும் உண்டாகும் அதுபோல் மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்காகவும் இங்கேயும் வெளியூர்களில் போய் படிக்கிறதுக்காகவும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரக்கே செய்யங்கிறவங்க சொல்லுவாங்க ஐயா பொதுவாக சொன்னீங்க அதாவது ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை பார்த்த இல்லையா பொதுவாகவே இந்த ராகு கேது சனி இந்த கிரகங்கள் எல்லாமே சுக்கரனுடைய சேர்ந்து வரும் ஏன்னா சுக்ரானி குருவாணின்னு ரெண்டாக பிரித்து கொள்ளும்போது ரிஷபராசிக்காரர்கள் சுக்ரானியில வர்றதுனால சுக்கரனுடைய ராசிக்காரர்களுக்கு ராகுவினுடைய ஏற்றமும் கேதுவனுடைய ஏற்றமும் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடும் அதனால் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு நிச்சயமாக வெளிநாட்டு பயணத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா பத்தாம் இடத்தில் தொழில் சார்ந்து வேலை சார்ந்து வெளிநாடு ஒரு வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் அது தவிர முதலீடு உங்களுக்கு வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாக வரக்கூடிய காலகட்டம் இதெல்லாம் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே உங்களுக்கு வந்து சனி பகவானும் ஒம்பது பத்து அதிபதி பத்தாம் மடத்தில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப விசேஷம் இது மூலியமாக தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லக்கூடியது உங்களுடைய பா அதாவது வருமானத்தில் ஒரு பங்கை வந்து நீங்கள் வந்து பொது வாழ்வுக்குன்னு செலவு பண்ணுவீங்க பொது விஷயங்களுக்கு அதை தவிர வந்து இந்த இது அதாவது கோவில் குளம் அந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து இந்த வருஷம் ஏன்னா ராகுவின் பயிற்சியும் கேதுவின் பயிற்சியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இதுல வந்து ராகுவின் உடைய பயிற்சியும் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் என்ன பெரிய ஏற்றம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு போய் வெளிநாடு சம்பந்தமாக வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியத்தை நிச்சயமாக இருக்கும் ஏன்னா ஒன்பதாம் அதிபதியோடு சேர்ந்திருக்கக்கூடிய ராகு பத்தாம் இடத்துல இருக்கும் இடத்தை விட்டு வெளியில் போகக்கூடிய பாக்கியத்தை கொடுத்து வெளிநாட்டில் நீங்க எடுக்கக்கூடிய போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரி அதாவது எம்பிஏ எம்சிஏ இல்லைன்னா அந்த போஸ்ட் கிராஜுவேஷன் டிகிரிஸில் வந்து மாஸ்டர் டிகிரிஸில் உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்து நீங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸில் வெற்றியை கொடுத்து அதில் கொண்டு போய் அவ்வளோ உட்காந்துருக்கோம் அதோடு பார்த்தோம்னா தொழில் மூலியமாக வெளிநாடு வழிபோர் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு நிச்சயமாக எடுத்துருக்கோம் இந்த ராகுபகான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் வர பார்க்குறோம் இதன் மூலியமாக பார்த்தோம்னா வெளிநாட்டு பணம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த ஒன்றரை வருஷம் ராகுவின் பார்வை பன்னெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தூக்கத்தை நிச்சயமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது இந்த தொழிலில் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தையும் ஒரு சகாப்தத்தையும் படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷத்தில் வர்ற கேது அவருடைய மாற்றத்தில் பார்த்தா நாலாம் இடத்துல கேது போகாமல் இருக்கார் நாலாம் இடம்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா படிப்பு ஸ்தானம் அதாவது கல்வி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது இளநிலை கல்விகள் பத்தாவது பதினொன்றாவது பன்னெண்டாவது வரும் படிக்கக்கூடிய இளநிலை கல்விகளை வந்து நாலாம் இடத்தை சொல்லுவோம் அதனால் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கண்டிப்பாக கேது பகவான் அவருக்கு வந்து உண்டான இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இதெல்லாம் எழுதுகிறவங்க வந்து ரிஷபராசியில் இருக்காங்கன்னா கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய அயர்ந்தீக கோவிலுக்கோ இல்லை விநாயகர் கோவிலுக்கோ போயிட்டு வர்றது ரொம்ப முக்கியம் ஏன்னா மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதிகமான எஃபோர்ட் போட வேண்டியிருக்கும் அதாவது நார்மலாக வந்து நூறு மார்க்குக்கு நூறு பர்சன்ட்டுக்கு நூறு மார்க் வாங்கணும்னா நூறு விழுக்காக கூடிய இது எஃபோர்ட் போடுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நூற்றி ஐம்பது விழுக்காடு எஃபோர்ட் போட்டிங்கன்னா தான் அந்த பலனை அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் அது தவிர பார்த்த இல்லை ஏன்னா தாய் உணர்ந்ததில் சற்று பின்னடை விருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் புதுசாக வீடுமறை வாகனம் வாங்கணும் அப்படின்னா அது ரொம்ப ஜாகிரதையாக பார்த்து வாங்குறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது சிறு சிறு தொல்லைகளை அதுவும் வந்து சிம்மத்துல இருக்கிறதுனால அரசாங்க மூலியமாக செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக சரி இந்த ராசிக்காரர்கள் அவர்களை பொறுத்தவரைக்கும் பார்த்தோன்னா சுப்பரனுடைய ஆரியத்தை பிறந்ததுனால வெள்ளித்திரை சின்னத்திரையில் பெரிய சகாப்தம் அடைகிறவர்கள் இவர்கள் அரசியல் செல்வாக்கு உண்டானவர்கள் என்னென்ன ஏற்றங்களும் மாற்றங்களும் அடைவார்கள் அப்படின்றத பற்றி நம்முடைய ஐயா நல்லா அற்புதமா சொன்னீங்க ரிஷபம் அப்படின்னாலே சுக்கரன் சுக்கரனுக்கு யோகமான கிரகங்கள் அப்படின்னு பார்த்தாக்க சனி பகவான் ராகு பகவான் கேது பகவான் அப்போ இவங்க எல்லாருமே ஓர் இருக்கிறாங்க ஓர் இருக்கிறதுனால ஒரே நாளகட்டம் ஒரே காலகட்டங்களில் இந்த பயிற்சி நடப்புறதுனால கண்டிப்பா வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி பெரிய திரை கலைஞர்களுக்கும் சுக்கரன் தொடர்பு வரணும் கலைத்துறைக்கு சேர்ந்தவங்களுக்கு சுக்கரனுடைய தொடர்பு வரணும் இதுவரை கடந்த காலகட்டங்களில் சின்னத்திரைப்பிரையத்திலஞர் வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் முடங்கி இருந்தவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது எப்படி சாமி சொல்கிறீங்க ஜீவனஸ்தானமான பத்தாம் இடத்துல சனி பகவானோட வீட்டில் ராகு இருக்கார் சுக்கரனுக்கு உகந்தவர் சனி பகவான் அப்போ இவங்களுக்கு வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாட்டில் படைப்பிடிப்புகள் கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் வாய்ன கடன்கள் அத்தனையும் இப்போ வெளியூர் படப்பிடிப்பு வெளிநாடு படப்பிடிப்பு போனாக்க இங்கே வர வருமானத்தை விட மும்மடங்கு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் கூடிய சீக்கிரம் அடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களை தவிர கேமராமேன் பின்னிருந்தேக்கக்கூடிய தகவல் தொடர்பு துறை சேர்ந்தவங்க அத்தனை பேருக்குமே இந்த காலகட்டங்கள் அமோகமான காலகட்டமாக இருக்குமா அமோகமான காலகட்டமாக இருக்கும் சரி இது அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தாக்க அரசியலை பொறுத்தளவுக்கு சூரியனுடைய டாமினேஷன் செவ்வாயுடைய டாமினேஷன் ரெண்டுமே நல்லா இருக்குது அரசியல்வாதிகளுக்கு பொறுத்தளவுக்கு இந்த ராகு கேது பயிற்சி ஜீவனஸ்தானத்தில் ராகு வராது கூட சனியும் வராது சட்டங்கள் இருக்கப்படும் குருவுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அந்த குருவுடைய பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அது ராகு கேது பயிற்சி அப்படின்றது இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த இடைப்பட்ட பதினாலு நாட் பதினாலு நாட்களும் அரசியல்வாதிகளுக்கு சற்று பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு கீழ்மட்ட தொழிலாளர்கள் தொழில் சேர்ந்தவங்களுடைய போராட்டங்கள் வலுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு அந்த சனி ராகுவையும் பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் பதினொன்னு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி அதுக்கப்புறம்தான் அரசியல்வாதிகளுக்கு விசுவாசம் மூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதை தவிர பார்த்தோம்னாக்க இந்த ராகு கேது பயிற்சி பொறுத்தளவுக்கு சுக்கரனுடைய ராசியான ரிஷபத்திற்கு உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான நிலை இருக்கும் பயப்பட வேண்டிய தேவை கிடையாது அதே போல் ட்ரேடிங் யூக வணிகங்கள் அதாவது ட்ரேடிங் பண்ணக்கூடிய இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கொஞ்சம் பின்னடைவு இருந்தாலும் வரக்கூடிய குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக முன்னேற்றம் இருக்கும் அந்த குரு ராகுவை பார்க்கும்பொழுது ராகு அப்படின்றது பிரம்மாண்டம் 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 ட்ரேடிங் தொழிலுக்கு ராகு புதன் சப்போர்ட் பண்ணணும் அதை தவிர குரு பகவானும் சப்போர்ட் பண்ணணும் அப்போ இந்த குரு பகவானும் புத பகவானும் ராகு பகவானும் ட்ரேடிங்கு சப்போர்ட் பண்ணும்போது ட்ரேடிங்கில் மேன்மையான நிலை வர மேக்கு அப்புறம் பதினொன்று மேக்கு அப்புறம் கிராஜுவலான இம்ப்ரூவ்மெண்ட் கன்சிஸ்டண்டான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குமா கண்டிப்பாக இருக்கும் ஸோ அப்போ மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த ராகு கேது பயிற்சி இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு மிக ஏற்றமாக இருக்கும் ஒரு சில ரிஷபராசி என்பர்களுக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை அப்படின்னாக்க கிடைக்கக்கூடிய பலன்கள் நாள் தள்ளி போகும் அப்போ எந்த கோயிலில் சரணாகதி அடைஞ்சால் இந்த ரிஷபராசி என்பர்கள் அதுலேருந்து விடுதலை பெறுவாங்க அப்படின்றத பற்றி ஐயா டாக்டர் சக்தி சோமையா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரிஷபராசிக்காரர்கள் வந்து காலகாசி போய் இப்போ வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது காளகாசியில் போய்ட்டு சில பேர் வந்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதக பிரகாரங்கள் தோஷங்கள் இருக்குமே ஆனால் அதாவது காலசற்ப தோஷம்னு சொல்லக்கூடிய தோஷங்கள் இருக்குமே ஆனால் பரிகார பூஜையும் பண்ணிட்டு வந்து வர்றது நல்லது அதுலேயும் வந்து வெள்ளிக்கிழமையில் போய் ராகுகால நேரத்தில் அந்த பரிகார பூஜை செய்கிறது நல்லதாக இருக்கும் அதே போல் ம இந்த பரிகார பூஜைகள் செய்யலைனாலும் இந்த ராகுகால நேரத்தில் சாமியை போய் வ வணங்கிட்டு வர்றதுனாலையும் உங்களுக்கு நன்மைகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிரும் அதனால் வெள்ளிக்கிழமை இன்னைக்கு போய் ராகுகால நேரத்தில் தரிசனம் பண்ணிட்டு வாங்க பரிகார பூஜை பண்ணுறவங்களும் பண்ணிட்டு வரலாம் அதை ப பண்ணக்கூடியவங்க வந்து ராகு கேது தோஷம் இருக்கிறவங்க பண்ணலாம் அதுமாரி பண்ணிட்டு வாங்க நல்லதாகவே நடக்கும் மேலும் உள்ள விவரங்களே கே ஆஸ்ட்ரகேசைங்கிறவங்க சொல்லுவாங்க ஐயா அற்புதமாக சொன்னீங்க ரிஷபராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் இப்போது ராகு கேது ரெண்டு கிரகங்களாக பிரித்து கொண்டு ஒரு ஒரு கிரகத்தினுடைய ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்ஸை பார்ப்போம் ராகுவிற்கு உண்டானது பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் தொழிலில் அபிவிருத்தி இருக்கும் வெளிநாடு வெளிவூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஐடி செக்டர் கம்யூனிகேஷன் செக்டரில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் இன்டிஸ்டில் இருக்கிறவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் அந்த இந்த மாதிரியான விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதாரத்தை பற்றி செய்ய இது பண்ணுறவங்களுக்கு அந்த எக்கனாமிக் எக்கனாமிக்ஸ் அந்த மாதிரியான விஷயங்களில் படிக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கு திடீர் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது குருவின் பார்வை ராகுவிற்கு பெரிய ஏற்றத்தை கொடுத்தாலும் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வந்து ராகு இருக்கிறது வந்து நல்ல ஒரு ஏற்றம் புதிய வேலையில வந்து பெரிய உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைச்சு அதிகமான வரவிற்கு வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்போறது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கேதுவினால் ஆகக்கூடியது பார்த்த ஆனால் கேத்து நாலாம் இடத்தில் இருக்கிறதுனால நல அதாவது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் டென்த்து ப்ளஸ் டூ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிற வாழ்க்கலாம் கொஞ்சம் பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வீடு மனை பத்திரங்கள்லாம் ரொம்ப சரி பார்த்து செய்வது சரி பார்த்து வாங்குவது ரொம்பவும் நல்லது இல்லைன்னா அரசாங்கம் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வருஷம் பார்த்தலையென்னால் இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சியின் மூலியமாக தொண்ணூறு விழுக்காடு பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்னு சக்தி ஜோதிட சொல்லுது நன்றி நமஸ்காரம்